அன்பார்ந்த Maruthuva Jothidam நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வந்துட்டு கடவுள். அவர் என்னங்க கடவுளுங்க, அவருக்கு வந்துட்டு எப்போதுமே வெற்றி தான் வந்துட்டு, அவர் எந்த விஷயத்த பண்ணாலும் வந்துட்டு அவருக்கு தோல்விங்கிறதே ஒன்று கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்காக ஒரு சின்ன கதையோடு தொடங்கி ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன் வந்துட்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து சரபேஸ்வரர். பல பேர் வந்துட்டு இந்த கடவுள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரில. சரபேஸ்வரர் அப்படிங்கிறது வந்துட்டு சிவனோட ஒரு அவதாரம். திருபுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சரபேஸ்வரர் அப்படிங்கிறதுக்கு அவருக்கான ஒரு விசேஷ கோவில் இருக்குது வந்து. இந்த சரபேஸ்வரர் வந்து சிவனோட அவதாரம். பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னா சிங்கம் உருவில் வந்துட்டு சிவபெருமான் வந்து காட்சி தர்றது தான் சரபம், சரபேஸ்வரர் அப்படிங்கிறது. இந்த அவதாரத்தை பற்றி பல பேர் வந்து கேள்விப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை வந்து. இது ஏன் அப்படின்னா ஒரு கதையை சொல்லி முடிச்சுட்டு ஏன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் வந்து. அதாவது எல்லாருக்கும் வந்து நரசிம்ம அவதாரத்தை பற்றி தெரியும். நரசிம்ம அவதாரம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவான் எடுத்ததிலே ரொம்பவும் உக்ரமான ஒரு அவதாரம். எப்போதுமே விஷ்ணு வந்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லும் போது பாசிட்டிவ் ஃபோர்ஸ், ஒரு ஆட்டம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாசிட்டிவ் எலக்ட்ரான், நெகட்டிவ் எலக்ட்ரான், நியூட்ரல்னு சொல்லுவோம் வந்துட்டு. அதில் அந்த பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய எனர்ஜி தான் வந்துட்டு விஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் வந்து. அந்த பாசிட்டிவான ஒருத்தவர் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் எடுக்கும் போது எடுத்த ஒரு அவதாரம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு நரசிம்மரோட அவதாரம். எப்போதுமே விஷ்ணு வந்துட்டு கூலாக ஹேண்டில் பண்ணுவார் எந்த விஷயத்தா இருந்தாலும் வந்துட்டு. ரொம்பவும் உக்ரமாகிறது கோவப்படுறதுங்களாம் அவர் பண்ணவே மாட்டார். ஆனால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு பகவான் வந்துட்டு ரொம்பவும் உக்ர நிலைமையில எடுத்த ஒரு அவதாரம் வந்துட்டு நரசிம்ம அவதாரம். அதை எடுத்து அவர் இரண்யனை வந்துட்டு கொன்ன பிறகு பிரகலாதனை காப்பாத்தின பிறகும் கூட அவரோட ஆக்ரோஷம் வந்து தீரலை. அந்த தீராத அந்த ஆக்ரோஷத்தோட காடு மலைன்னு சொல்லிட்டு அந்த நரசிம்மமூர்த்தி வந்துட்டு அலைய ஆரம்பிக்கிறாரு. உக்ரம் வந்து கொஞ்சம் கூட அவருக்கு குறையவே இல்லை. இதனால ரொம்பவும் தேவர்கள் எல்லாருமே கடவுள்கள் முனிவர்கள் எல்லாம் பயந்து போய் சிவன் கிட்ட போய் முறையிடுறாங்க, நரசிம்மமூர்த்தியை சாந்தப்படுத்துறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுனால. என்ன பண்றது அப்படிங்கும் போது சிவபெருமான் வந்துட்டு சரி ஓகே, நான் ஒரு அவதாரம் எடுத்துட்டு போய் விஷ்ணுவை வந்து சாந்தப்படுத்துறேன் அப்படிங்கிறாரு. அவதாரத்திலே கடவுள் எடுக்கும் போது ரெண்டு விதமான அவதாரங்கள் எடுப்பாங்க. ஒன்று, முறைப்படி ஒரு தாயினோட கர்ப்பத்துல வந்துட்டு கடவுளானவர் பிறந்து அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு மானிட வாழ்க்கையோட கலந்து ஒன்றரை அவர் வந்துட்டு மேல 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 போகி அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு தன்னோட இறைநிலையை உணர்ந்து தான் இறைவன்கிறத உணர்ந்த பிறகு அவதார நோக்கத்தை ஈடேத்துறதுங்கிறது ஒரு விதம். இன்னொரு விதம்ங்கிறது டைரக்டாகவே ஒரு அவதாரம் வந்துட்டு பூலோகத்துல இறங்குறது. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு அவதாரம் கடவுள் எடுக்கும் போது பூலோகத்துல ஒரு தாயினோட கர்ப்பத்துல உதிச்சு அவர் பிறந்துட்டார் அப்படின்னா இந்த பூமியோட கர்ம வினைகள் வந்துட்டு அவரை தாக்க ஆரம்பிக்கும். அதாவது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு லோகத்துக்கும் ஒரு ஒரு பூலோகம், ஒவ்வொரு பிளானட்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் ஆஃப் ப்ரோட்டோகால் ப்ரோக்ராம் வந்துட்டு இருக்கு. அவங்க அதுக்குள்ள பிறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கான அந்த சூழ்நிலைகளை அனுசரிச்சு தான் போகணும் அப்படிங்கிற ப்ரோக்ராமிங் தான் அது வந்து. அதாவது ஒரு பூலோகத்துல ஒரு மானிடனா ஒரு கடவுளே பிறக்கிறார் அப்படின்னா பூலோகத்தோட நியதியை அவங்க அனுசரிச்சு போகணும். அதுதான் ராமபிரான் கடைபிடிச்சது வந்துட்டு. இதே ஒரு கடவுள் வந்து டைரக்டா அப்படியே பூலோகத்துல வந்துட்டு பிறக்கிறார், அதாவது பிறக்காம அவதாரமா தோன்றுறது அப்படிங்கும் போது வந்துட்டு பூலோகத்தோட நியதி வந்துட்டு அவங்கள பெரும்பாலும் தாக்காது. ஏன் தாக்காதுன்னே சொல்லலாம் வந்து. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தேவர்கள் முனிவர்கள் கடவுளோட சப்போர்ட்டும் டைரக்டா இருக்கும். அதாவது டைரக்டா அவங்க வந்து பூலோகத்துல தோன்றும் போது ஸோ அவங்க கிட்ட கம்யூனிகேஷன் பவர் எல்லாமே இருக்கும் வந்துட்டு. சக்தி மிகுந்தவங்க, அந்த சக்தி மிகுந்த அவதாரமா இருக்கும் வந்துட்டு. ஸோ நரசிம்மமூர்த்தி அப்படிங்கிறது வந்து தோன்றின அவதாரம், ஒரு தூணை உடைச்சி பிளந்து தோன்றின அவதாரம் வந்துட்டு. இதுல சின்னதா ஒரு கேள்வி, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்பாங்க கடவுளை வந்துட்டு. தூணிலும் துரும்பிலும். சரி, தூணை உடைச்சி நரசிம்மர் காமிச்சிட்டாரு, துரும்பில் எப்படி இருப்பான் வந்துட்டு. உங்களுக்கு எல்லாருமே நீங்க சிம்பிளா உங்களுக்கு எல்லாருக்கும் நான் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எவ்ரி ஆட்டம், இது ஒரு ஆட்டம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் நியூட்ரல் ஃபோர்ஸ்ன்னு 3 ஃபோர்ஸ் இருக்கும் வந்து. இதை அந்நில அந்த ஆட்டம்குள்ள நீங்க பாத்தீங்க அப்படின்னா 12 18 மூலக்கூறுகள் வந்துட்டு சின்ன சின்னதா இருக்குது வந்துட்டு. ஸோ அதெல்லாமே நம்ம விட்டுருவோம். இந்த 3 மூலக்கூறுகள்ல பாசிட்டிவ் எலக்ட்ரான் அப்படிங்கிறது வந்துட்டு விஷ்ணுவை குறிக்கிறது, நெகட்டிவ் எலக்ட்ரான் அப்படிங்கிறது லார்ட் சிவாவை குறிக்கிறது, நியூட்ரலைஸ் வந்துட்டு பிரம்மாவை குறிக்கிறது. இந்த 3 ஸ்ட்ரக்சர் தான் வந்து ஒரு ஆட்டம்குள்ள ஒரு அணுக்குள்ள இருக்கிறது வந்து. எப்போதுமே நெகட்டிவ் எலக்ட்ரானுக்கு வந்து ஃபோர்ஸ் ஜாஸ்தி, அதுதான் சிவா வந்துட்டு. பாசிட்டிவ் எலக்ட்ரானுக்கு வந்துட்டு எப்போதுமே ஒரு விஷயத்தை ஆட்கொள்றது இல்லை வந்துட்டு அமுக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, நெருப்புங்கிறது நெகட்டிவ் எலக்ட்ரான், தண்ணீருங்கிறது பாசிட்டிவ் எலக்ட்ரான் வந்துட்டு. தண்ணி வந்துட்டு அப்படியே எரிக்க போறது கிடையாது, ஆனா முழுங்கிடும் நெருப்பே வந்துட்டு. ஆனா நெருப்பு வந்து தண்ணியை வந்துட்டு முழுங்காது, பஸ்பமாக்கி காத்தாக்கி புகையாக்கிடும் வந்துட்டு. ஸோ இதுதான் வந்துட்டு ஆட்கொள்றதுக்கும் அழிக்கிறதுக்குமான டிஃப்ரென்ஸ். இதுதான் லார்ட் சிவா வந்துட்டு நம்ம நெருப்பு அழிக்கிற தத்துவத்திலையும் விஷ்ணு வந்துட்டு காக்குற கடவுள், அதாவது அரவணைக்கிறது. ஒரு தண்ணி வந்துட்டு உங்க மேல அப்படியே கொட்டுனா எப்படி அந்த தண்ணி உங்களை அரவணைக்குது வந்துட்டு. ஸோ அரவணைக்கிற கடவுள் வந்துட்டு விஷ்ணு பகவான். இதுல யாரு பெருசு அப்படிங்கிறதுலாம் வந்துட்டு போட்டிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. நெருப்பை வந்துட்டு தண்ணியாலையும் அணைக்க முடியும், தண்ணியை வந்து நெருப்பாலையும் பஸ்மமாக்கி ஆவியாக்க முடியும் வந்துட்டு. அந்த கட்டத்துல, அந்த காலகட்டத்துல எதோட வலு ஜாஸ்தி இருக்கோ வந்து, ஒரு சின்ன தீக்குச்சியில வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நம்ம அணைச்சிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு வீடே பத்தி எரியுது அப்படின்னா அந்த ஒரு டம்ளர் தண்ணி போதாது. ஸோ எது வந்துட்டு மாஸ் குவான்டிட்டியில ஜாஸ்தி இருக்குதோ அதை பொறுத்து தான் ஆகும் வந்துட்டு. ஸோ இப்போ நம்ம அட்டாமிக் ஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம போனோம் வந்துட்டு, இதுதான் வந்துட்டு தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். அப்போ ஒரு ஒரு ஆட்டமும் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கு, நம்ம உடம்புல வந்துட்டு கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு கூட சொல்லலாம் வந்து. இப்போ நரசிம்மரோட கதைக்கு வரலாம். அவரு ரொம்பவும் உக்ரம் தாங்காம காடு மலைன்னு சொல்லிட்டு ஏறி ரொம்பவும் ஆக்ரோஷம் தாங்க முடியாம போயிட்டு இருக்கும் போது அதை கட்டுப்படுத்துறதுக்காக சிவன் எடுக்கிற ஒரு அவதாரம் தான் வந்து சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதாரம். அந்த அவதாரத்தை எடுத்து விஷ்ணு கூட, அதாவது நரசிம்மர் கூட அந்த சரபேஸ்வரர் வந்து போர் புரிகிறாரு. என்ன அப்படின்னா, ஒண்ணு ஆக்ரோஷத்தை வந்துட்டு அன்புனால கட்டுப்படுத்தணும், அப்படி இல்லைன்னா ஆக்ரோஷத்தை ஆக்ரோஷத்தினால கட்டுப்படுத்தணும். சிவன் வந்துட்டு ஆல்ரெடி அழிக்கிற கடவுள். ஸோ ஆக்ரோஷத்தை ஆக்ரோஷத்தாலே கட்டுப்படுத்துவோம்னு சொல்லிட்டு டைரக்டா போயிட்டு போர்ல இறங்குறாரு. போர்ல இறங்கி சரபேஸ்வரருக்கும் நரசிம்மருக்கும் போர் நடக்குது வந்துட்டு. அதுல சரபேஸ்வரர் அவதாரம் வந்து தோத்து போயிடுது. இப்பதான் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, கடவுள்களுக்கும் வெற்றி தான் உண்டா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் வந்து சரபேஸ்வரருங்கிற ஒரு அவதாரம் வந்து சிவனோட ஒரு ஃபெயிலியர் அவதாரம். இந்த சரபேஸ்வரர் அவதாரத்தால நரசிம்மரை அடக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு சிவபெருமான் மறுபடியும் இன்னொரு ஒரு சக்தியை உருவாக்குறாரு. அதுதான் வந்து பிரத்யங்கரா தேவி. அந்த பிரத்யங்கரா தேவி தான் வந்துட்டு பின்னாடி வந்துட்டு நரசிம்மரோட ஆக்ரோஷத்தை சாந்தப்படுத்தி கூல் பண்றது வந்து. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நரசிம்மர் கிட்ட நீங்க கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, யோக நரசிம்மர் அப்படின்பாங்க. வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு தேவி வந்துட்டு சிங்கம் முகத்தோட இருக்கும் வந்து, ஆனா நரசிம்மரோட மடியில வந்துட்டு அமர்ந்திருப்பாங்க. அது என்ன அப்படின்னா பிரத்யங்கரா தேவி வந்துட்டு. ஸோ கடவுள்களுக்கும் ஃபெயிலியர் உண்டு. ஸோ உங்களோட லைஃப்ல நீங்க ஃபெயிலியர் ஆயிருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு நீங்க கவலைப்படுறதுக்கான ஒரு விஷயமே கிடையாது. இன்னமும் சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு அவதாரங்கள் அப்படிங்கிறது விஷ்ணு, பரசுராமர், ராமர். விஷ்ணுவோட அவதாரம் தான் வந்து பரசுராமரும் ராமரும் வந்துட்டு. ராமாயணத்துல ஒரு சுவையான ஒரு கதை உண்டு வந்து. அதாவது விஷ்ணு ராமபிரான் வந்து தேர்ல வந்துட்டு இருக்கும் போது பரசுராமர் வந்துட்டு யாருன்னு உங்களுக்கு தெரியும். பல சத்திரிய வம்சங்களை வந்துட்டு அழிச்சிட்டு அவரும் வந்து விஷ்ணுவரோட அவதாரம் தான் வந்து அழிச்சிட்டு இவங்க வந்துட்டு ராமரும் பரசுராமரும் ஒன்னா சந்திக்கக்கூடிய நிலை வந்துட்டு வருது.
இதுவும் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கும். என்ன அப்படின்னா, ரெண்டு ஒரே கடவுள் எப்படி வந்துட்டு ரெண்டு அவதாரம் ஒரே டைமிங்ல நடக்குது? இந்த விஷயத்த நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கடவுள், இன்னொன்னு சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு தந்தை கிட்டேருந்து தோன்றின இரண்டு மகன்கள், அதுல ஒருத்தன் வலியவனா இருப்பான், இன்னொருத்தன் வந்து புத்திசாலியா இருப்பான். இரண்டு விதமான மூலக்கூறுகளோட அந்த பிள்ளைகள் வந்து பிறக்கிற தொட்டு. இன்னமும் புரிய மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இதே அப்பா இதே அம்மா தான். ஆனா முதல் குழந்தை வந்து ரொம்ப அறிவாளியா இருக்குது, ரெண்டாவது குழந்தை வந்து ரொம்ப பலசாலியா இருக்குது. அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா, இது எப்படி ஒரு அப்பா கிட்டேருந்து தோன்றுனா எல்லா பிள்ளையுமே வந்துட்டு ஒன்றும் பலசாலியா இருக்கணும் இல்லை அறிவாளியா இருக்கணும் வந்துட்டு. அப்படின்னா ஒரு ஒரு குரோமோசோம்ஸ் அந்த வந்து இணைவு நிலை வரும்போது வந்து எது கூட எது குறைச்சு அப்படிங்கும் போது அதை பொறுத்து அந்த குழந்தையோட வலு வந்து தீர்மானிக்கப்படுது, நிர்ணயிக்கப்படுது. அதே போலதான் ஒரு அவதாரம் ஒரு கடவுள் எடுக்க போகுது அப்படின்னா அவரோட முழுமையான சக்தியை அவர் வந்துட்டு அந்த ஒரு அணுல கொட்டி அந்த அவதாரத்தை உண்டு பண்ணணுங்கிறது கிடையவே கிடையாது. முதல்ல ஒரு சின்ன ஒரு சாம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு சக்தி கொண்ட ஒரு அவதாரமே வந்துட்டு இதை அழிக்கிறதுக்கு போதும் அப்படின்னா, ஒரு சின்ன பலத்தோட உள்ள ஒரு அவதாரத்தை வந்து கடவுள் வந்துட்டு உண்டு பண்ணி விடுவார் வந்து. அதையும் தாக்கு பிடிச்சு அந்த கடவுள் அந்த அவதாரமும் ஃபெயிலியரா போகக்கூடிய நிலைமை, இதை விட சக்தி வாய்ந்த ஒரு அவதாரத்தை அவர் எடுத்து அடுத்த நிலைக்கு போவார் வந்துட்டு. ஸோ இது எப்படி அப்படின்னா, ஒரு கடவுள் அட் பிரசன்ட் எத்தனை அவதாரங்கள் வேணாலும் எடுக்கும் வந்து, ஆனா மேல இருக்கிற மேஜர் சோர்ஸ் சிவன், விஷ்ணு, பிரம்மாங்கிறவங்க எப்போதுமே இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு எத்தனையோ பேருக்கு நல்லது பண்ண போகி அவங்களுக்கும் சில கர்ம வினைகள் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து வந்துட்டு கடவுள்களுக்கும் ஏற்படும் அந்த கர்ம வினைகளை அவங்க தீர்த்துக்கிறதுக்காக என்ன அப்படின்னா சில அவதாரங்கள் அப்படிங்கிறத வந்துட்டு எடுப்பாங்க. எடுத்துட்டு தான் தீர்த்துக்கிறது இல்லை கர்ம வினைகள்னு சொல்லிட்டு பல பேருக்கும் தீர்க்க வச்சு அவங்களையும் மேல்நிலைக்கு கொண்டு வர்றது தான் வந்துட்டு இந்த அவதாரங்களோட இல்லை முனிவர்களோட இல்லை சித்தர்களோட நோக்கமா இருக்கும் வந்துட்டு. ஒரு சித்தர் இங்கேயும் இருக்காரு அப்படின்பாங்க வந்துட்டு, ஏதோ ஒரு ஊர்லயும் வந்துட்டு ஒரே டயத்துலயே பார்த்தோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க வந்துட்டு. இது எப்படின்னா ஒன் இன்டு மல்டிபிள் ஸ்டேஜ் அப்படிங்கிறது, ஒருத்தவங்க தான் அந்த ஒருத்தவங்க வந்துட்டு பலவா பிளவுபட்டு பல இடங்கள்ல எப்போதுமே எக்ஸிஸ்டன்ஸா இருப்பாங்க வந்து. இது புரிஞ்சுக்கிறதுக்கான நிலை வந்து ரொம்பவும் கஷ்டம். இதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க வந்துட்டு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சக்தி, அந்த சக்தியிலேருந்து வரக்கூடிய பல பிளவுகள், அந்த பிளவுகள் வந்துட்டு எடுக்கக்கூடிய சில அவதாரங்கள். ஒரு இடத்துல சக்தியை வந்துட்டு பிரியும் போது 3-4 சக்தியா வந்துட்டு பிரியுது, ஒரு இடத்துல பிரியும் போது 2 சக்தியா பிரியுது. அந்த 2 சக்தி வந்துட்டு அவதாரம் எடுக்கும் போது கொஞ்சம் வலு குறைந்த அவதாரமா இருக்கும். ஒரு 4-5 சக்தி குரூப்பா இருக்கும்போது அது எடுக்கக்கூடிய அவதாரங்கிறது ரொம்பவும் வலு நிலையா இருக்கும்.
இதுதான் வந்துட்டு பல இடத்துல வந்து ஸ்பிளிட் அப் ஆகியிருக்கும். இதை போல நமக்கு தெரிஞ்சது சரபேஸ்வரர்னு சொல்றோம். இதை போல கடவுள் வந்துட்டு பல அவதாரங்கள் வந்து எடுத்திருக்கு. அது ஃபெயிலியரா ஆனதொட்டு நமக்கு வந்துட்டு அதோட கதைகள் கிடைக்காத தொட்டு பல அவதாரங்கள் வெளியில தெரியாமலே போயிருக்குது வந்துட்டு. இது சிவனுக்கும் பொருந்தும், விஷ்ணுவுக்கும் பொருந்தும், பல தெய்வங்களுக்கும் பொருந்தும் வந்துட்டு. நம்மள நமக்கு தெரிஞ்ச சில அவதாரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டு வந்து ஓகே இவங்க மட்டும்தான், இதுதான் கடவுள் எடுத்தா அந்த அவதாரம் வந்து கண்டிப்பா கன்ஃபார்மா சக்சஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்சஸ்ஃபுல் அவதாரத்தை மட்டும்தான் நம்ம கையில வச்சிருக்கோம். பல ஃபெயிலியரான அவதாரங்களும் கடவுளும் வந்துட்டு சந்திச்சிருக்கு வந்து. இதுல சொல்ல போனோம் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய சில கருத்துக்கள் என்ன அப்படின்னா, சிவன் வந்துட்டு முதல் அவதாரம் ஓகே, சரபேஸ்வரோட அவதாரம் வந்துட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு வந்து, அப்போ கண்ட்ரோலே பண்ண முடியாது நரசிம்மர் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காரல, மறுபடியும் முயற்சிங்கிறத மேற்கொண்டு பண்றாரு. நம்ம மனுஷனோட வாழ்க்கையிலையும் அதே தான் வந்து, நம்ம எப்போதுமே ஒரு விஷயத்துல ஒரு செயல் வந்துட்டு செய்வோம், உடனே வந்துட்டு அதுல துவண்டு போயிட்டோம், அதுல வெற்றி கிடைக்கல அப்படின்னா ரொம்பவும் துவண்டு போயிட்டு மறுபடியும் அந்த செயலை நம்ம எடுத்து செய்யாம இருந்துருவோம் வந்துட்டு. இதுலதான் நம்ம வந்துட்டு லேக் ஆகுறோம் வந்து. ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டு எத்தனை ஒரு ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் சரி, அதுக்கு மேலே எஃபோர்ட் போட்டு வந்துட்டு நம்மளும் சக்ஸஸ் நோக்கி நம்ம பயணிச்சோம் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்துட்டு சக்ஸஸ் நோக்கி போவோம். என்ன அப்படின்னா, ஜாதகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு உச்ச கிரகம் வந்துட்டு நன்மை செய்ய போகுது அப்படின்னா, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அது முதல்ல நீச்ச காரகத்துவத்தை முதல்ல கொடுக்கணும். தொழில் ஸ்தானத்துல ஒரு உச்ச கிரகம், ஒரு கிரகம் உச்சம் பெற்று இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகம் முதல்ல உங்களுக்கு நீச்சத்தன்மையை கொடுக்க ஆரம்பிக்கும். தொழிலில் 1 2 3 ஃபெயிலியர் 4 ஃபெயிலியர் நீங்க அனுபவிப்பீங்க வந்துட்டு. அதெல்லாம் நீங்க தாக்கு பிடிச்சி மனதைரியத்தோட நீங்க மேற்கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய சக்சஸ் இருக்கு. இதுதான் வந்து இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு மெசேஜ். நன்றி. அண்ட் எனக்காக ஒரு ஹெல்ப், யாராச்சும் நீங்க ஆஸ்திரேலியாவில் இருக்கீங்க அப்படின்னா நான் உங்களை வந்து சந்திக்க விரும்புகிறேன் வந்து. ஸோ உங்களோட என்னோட இமெயில் ஐடி இந்த டிஸ்பிளேல தெரியறது இல்லையா, ஸோ அதற்கு ஒரு மெயில் போடுங்க வந்து. சான்ஸ் இருந்தால் வந்து சந்திப்போம். நன்றி.